சிலம்பம் பழங்காலத்திலிருந்தே தமிழ் மக்களின் பாரம்பரிய வீர விளையாட்டாக இருந்து வருகிறது. பல ஆண்டுகளுக்கு முன்பு உருவான பாரம்பரிய விளையாட்டான சிலம்பாட்டம் கலை அழிந்து வரும் நிலையில் தற்போது பலர் அதனை மீட்டெடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டு வருகின்றனர். குறிப்பாக சிலம்பாட்டம் கற்றுக்கொள்வதில் குழந்தைகள் அதீத ஆர்வம் காட்டி வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக பி கே சி சிலம்பக்கலை விளையாட்டு அறக்கட்டளை சார்பில் பிரதாபராமபுரம் அன்னை வேளாங்கண்ணி கலை மற்றும் அறிவியல் கல்லூரி நடைபெற்ற சிலம்ப சாதனை நிகழ்ச்சியினை கீழையூர் வட்டார ஆத்ம குழு தலைவரும் வேளாங்கண்ணி பேரூராட்சி துணைத் தலைவருமான தாமஸ் ஆல்வா எடிசன் கொடியசைத்து துவங்கி வைத்தார். அதில் ஐந்து வயது முதல் பதினாறு வயது வரை உள்ள அறுநூறு மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு தொண்ணூத்தி ஒன்பது நிமிடங்கள் இடைவிடாது சிலம்பம் சுற்றினர். மாணவர்கள் பலரும் பாடல்களுக்கு ஏற்றவாறு நடனமாடிக்கொண்டும் தங்களது திறமையை வெளிப்படுத்தினர். இந்நிகழ்வில் சிலம்ப ஆசான் பூவேந்திரன், வேளாங்கண்ணி பேரூராட்சி தலைவர் டயானா ஷர்மிளா, அன்னை வேளாங்கண்ணி கல்லூரி துணை முதல்வர் ஹசன், பேரூர் செயலாளர்கள் மரிய சார்லஸ், ஸ்டாலின், கந்தையன், கவுன்சிலர் வெற்றிவேல் உள்ளிட்ட பலர் பங்கேற்றனர்.